இரண்டாயிரம் கோடியில் ஆயிரத்து இருநூற்று ஐம்பது அடுக்குமாடி வீடுகள். பள்ளிக்கரணை சதுப்பு நிலக்காடுகள் சேல்ஸ். சென்னைக்கு காத்திருக்கும் சுனாமி பேராபத்து. சதுப்பு நிலங்கள் பிளாட்டுகளாக விற்பனை. அப்பார்ட்மெண்டில் ஒரு வீடு இரண்டு கோடி ரூபாய். Chennai பெரும்பாக்கத்தில் பள்ளிக்கரணை சதுப்பு நிலக்காடுகள் சட்டத்தை மீறி பிரிகேட் மார்கன் ஹைட்ஸ் எனும் நிறுவனத்திற்கு ஆயிரத்து இருநூற்று ஐம்பது அப்பார்ட்மெண்ட் கட்ட சுற்றுச்சூழல் அனுமதி மற்றும் கட்டுமான திட்ட அனுமதியை சட்ட விரோதமாக வழங்கப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதன் மூலம் பள்ளிக்கரணை சதுப்பு நிலக்காடுகள் அமைந்துள்ள பகுதியில் மேலும் வெள்ளம் ஏற்படுவதற்கான வழிகளை TamilNadu சுற்றுச்சூழல் துறை, வனத்துறை, Chennai பெருநகர கட்டுமான குழுமமும் செய்துள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த ஊழல் பற்றிய புகார் மற்றும் ஆதாரங்களை அறப்போர் இயக்கம் Chennai லஞ்ச ஒழிப்புத்துறை, முதல்வர், தலைமைச் செயலாளர், மத்திய சுற்றுச்சூழல் துறை என பத்து சம்பந்தப்பட்ட துறையின் ஐ ஏ எஸ் அதிகாரிகளுக்கு புகார் அனுப்பியுள்ளது. வனத்துறை இந்த நிலம் பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் இருந்து அறுபத்தைந்து மீட்டர் தொலைவில் உள்ளதாக ஒரு பொய்யான அறிக்கையை கொடுத்துள்ளதாக அறப்போர் இயக்கம் ஒருங்கிணைப்பாளர் ஜெயராம் வெங்கடேசன் குற்றம் சுமத்தினார்.
அறப்போர் இயக்கம் இன்றைய தினம் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு ரியல் எஸ்டேட் செய்வதற்காக எப்படி பள்ளிக்கரணை சதுப்பு நில ஈரநில பகுதியில் சட்டவிரோதமாக சுற்றுச்சூழல் அனுமதியும் கட்டுமான அனுமதியும் கொடுக்கப்பட்டுள்ளது என்பதற்கான ஆதாரங்களை புகாராக லஞ்ச ஒழிப்புத்துறை, முதலமைச்சர் அனைவரிடமும் கொடுத்திருக்கிறோம். இது என்னன்னா, பிரிகேட் மார்கன் என்னும் நிறுவனம், பிரிகேட் என்டர்பிரைசஸ் லிமிடெட் என்ற அவங்களுடைய நிறுவனத்தின் பெயர்ல பிரிகேட் மார்கன் ஹைட்ஸ் என்னும் ப்ராஜெக்டிற்காக கிட்டத்தட்ட பதினான்கு புள்ளி ஏழு ஏக்கர் நிலம், இது ராம்சாருக்குள் வரக்கூடிய நிலப்பகுதியாக இருக்கிறது. அந்த நிலத்தில் நாங்கள் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது அபார்ட்மெண்ட் கட்ட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூலை அவங்க விண்ணப்பம் கொடுக்குறாங்க. ஆனால் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே ராம்சார் தளமாக பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் அறிவிக்கப்பட்டு கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எண்பது ஏக்கர், ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஏழு ஹெக்டேர் நிலம் நம்ம ராம்சார் தளமாக டெசிக்னேட் செய்யப்பட்டாச்சு. அதற்குள் வரக்கூடிய சர்வே எண்களான நானூத்தி ஐம்பத்தி மூன்று, நானூத்தி தொண்ணூத்தி ஐந்து, தொண்ணூத்தி ஆறு, தொண்ணூத்தி ஏழு, தொண்ணூத்தி எட்டு இந்த நிலங்களில் இந்த பதினான்கு புள்ளி ஏழு ஏக்கருக்கு எங்களுக்கு சுற்றுச்சூழல் அனுமதி வேண்டும் என்று விண்ணப்பிக்கிறார்கள் ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இதன் மீது Environment டிபார்ட்மெண்ட்டும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கீழ் வரக்கூடிய ஸ்டேட் வெட்லேண்ட் அத்தாரிட்டியாக இருக்கட்டும், அதற்கு அதே போல கட்டுமான அனுமதியை கொடுக்கும் சிஎம்டிஆவாக இருக்கட்டும், இவர்கள் அனைவரும் இந்த விண்ணப்பம் வந்த உடனேயே ரிஜெக்ட் பண்ணியிருக்கணும். ஆனால் அப்படி ரிஜெக்ட் பண்ணாம இந்த நிலமானது பள்ளிக்கரணை ராம்சார் நிலத்திற்கு அருகில் உள்ளது என்று ஒரு பொய்யான அறிக்கையை தயார் செய்து அதை வைத்துக் கொண்டு இவர்கள் அனுமதி கொடுத்திருக்கிறார்கள்.
ஒருவேளை சதுப்பு நிலக்காடுகளின் எல்லை வனத்துறைக்கு தெரியவில்லை என்று எடுத்துக்கொண்டாலும் இந்த நிலமானது வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள ஐநூற்று முப்பத்தி நான்கு பை நாலு பள்ளிக்கரணை சதுப்பு நிலக்காடுகள் எல்லையில் உள்ளது என்பதை வனத்துறையால் மறுக்க முடியுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இது பற்றி வனத்துறைக்கும் நன்றாக தெரியும். இருந்தும் கூட பூஜ்ஜியம் மீட்டரில் இது உள்ளது என்று சொல்லாமல் அறுபத்தைந்து மீட்டர் தொலைவில் உள்ளதாக ஒரு பொய்யான அறிக்கையை கொடுத்து அப்பார்ட்மெண்ட் கட்ட அஸ்திவாரம் போட அனுமதி வழங்கியுள்ளது.
சுற்றுச்சூழல் துறை அனுமதி வந்த உடனே மூன்றே நாட்களில் சிஎம்டிஏ அவர்களுடைய கட்டுமான அனுமதியை கொடுக்கிறாங்க ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல. இப்பொழுது அவர்கள் ஃபவுண்டேஷன் போட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒன்னு புள்ளி மூணு கோடியிலிருந்து ரெண்டு புள்ளி எட்டு கோடி வரை நாங்கள் வந்து வீடை விற்க போறோம்னு சொல்லி கான்கிரீட் கொட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இந்த ராம்சார் பகுதி ஏன் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் இதற்கு சட்டமாகவே இருக்கிறது. இந்த நிலம் வந்து ஈரநில பகுதி, wetland conservation and management rules படி அந்த ராம்சார் பகுதிக்குள் எந்த விதமான கட்டுமானம் செய்யக்கூடாதுன்னு சட்டமே இருக்கு. இதை மீறி அப்பட்டமாக செய்திருக்கக்கூடிய இந்த துறைகள் மீதும் இதனுடைய அமைச்சர்கள் வரை, ஏன்னா இது ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, இப்ப சிஎம்டிஏல இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகள் இருந்து ஆரம்பிச்சு Environment டிபார்ட்மெண்ட் ஐஏஎஸ் அதிகாரிகள், ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள், இவர்கள் எல்லாருமே இதுல இன்வால்வ் ஆயிருக்கும் பொழுது இவர்கள் அனைவரின் மீதும் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கணும். இன்னொரு பக்கம் இந்த என்விரான்மெண்டல் கிளியரன்ஸை, கட்டுமான அனுமதியை உடனடியாக ரத்து செய்து இந்த ராம்சார் நிலத்தை மீட்டெடுக்க வேண்டும். இதுல ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு ராம்சார் நிலத்தில் இது போன்ற கட்டுமானம் செய்வதற்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் வேற முதலமைச்சரும் இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டர் டிஆர்பி ராஜாவும் போட்டிருக்கிறாங்க. இதுதான் நீங்கள் கொண்டு வரக்கூடிய இன்வெஸ்ட்மெண்டா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கு. ஒரு பக்கம் ராம்சார் நிலத்தை பாதுகாக்கிறேன் என்று முதலமைச்சர் சொல்கிறார், மறுபக்கம் அதை அப்பட்டமாக அழிக்கக்கூடிய வேலையையும் அதே அரசு செய்கிறது. அப்போ இது கேள்வி என்னவென்றால், வளர்ச்சி என்பது ரொம்ப முக்கியமாக இது போன்ற நிலங்களை பாதுகாப்பதன் மூலமாக தான். ஏன்னா நம்ம ஒவ்வொரு வருஷமும் மிகப்பெரிய அளவில் வெள்ளம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறோம் பெரும்பாக்கம் பகுதியில். அதனால உடனடியாக அரசாங்கம் இதன் மீது நடவடிக்கை எடுத்து இந்த அனுமதிகளை ரத்து செய்ய வேண்டும். இந்த தப்பு செய்த, இந்த ஊழல் செய்த அனைத்து அதிகாரிகளின் மீதும் பொது ஊழியர்களின் மீதும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும்.
இதில் வேடிக்கை என்னவென்றால் சுற்றுச்சூழல், வனத்துறை, மாநில ஈரநில ஆணையம் என அனைத்திற்கும் செயலாளராக இருப்பவர் ஒரே ஐஏஎஸ் அதிகாரி. இறுதியாக இரண்டாயிரத்து பதினான்கு டிசம்பர் பதினொன்று அன்று Chennai யில் நடந்த ஐநூற்று பதினேழாவது சந்திப்பில் மாநில நிபுணர் மதிப்பீட்டுக் குழு ஸ்டேட் எக்ஸ்பர்ட் அப்ரைசல் கமிட்டி சுற்றுச்சூழல் அனுமதிக்கு ஒப்புதல் கொடுத்துவிட்டது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜனவரி இருபது அன்று மாநில நிபுணர் மதிப்பீட்டுக் குழு எஸ்இஐஏஏ சுற்றுச்சூழல் அனுமதி கடிதத்தை மார்கன் பிரிகேட் நிறுவனத்திடம் கொடுத்து ஃபைலை க்ளோஸ் செய்துவிட்டது. மின்னல் வேகத்தில் பெருநகர Chennai வளர்ச்சி குழுமம் என்று சொல்லப்படும் சிஎம்டிஏ சுற்றுச்சூழல் அனுமதி கிடைத்த மூன்றே நாளில் கட்டுமான அனுமதியை வழங்கியது. Chennai பெருநகர வளர்ச்சி குழுமம் தன்னிடம் இருக்கும் சதுப்பு நிலக்காடுகள் தொடர்பான விவரங்களை பார்த்திருந்தால் கூட இந்த நிலம் சதுப்பு நிலக்காடுகள் பகுதிக்குள் வருகிறதே என்று திட்ட அனுமதியை மறுத்து இருக்கலாம். ஆனால் வளர்ச்சிக்கு பதிலாக Chennai யை பல வழிகளில் அழிக்கும் வேலையை தொடர்ந்து செய்து வரும் Chennai பெருநகர வளர்ச்சி குழுமம் கட்டுமானத்திற்கான அனுமதியை இருபத்தி மூன்று ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று கொடுத்து இயற்கைக்கு பேராபத்தை ஏற்படுத்திவிட்டதாக சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். இன்னொரு பெரிய வேடிக்கை என்னவென்றால் Chennai யில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நடந்த குளோபல் இன்வெஸ்டார் சந்திப்பில் பிரிகேட் பள்ளிக்கரணை சதுப்பு நிலப்பகுதியில் கட்டப்போகும் இந்த ஆயிரத்து இருநூற்று ஐம்பது வீடுகளை தமிழ்நாட்டில் இந்த நிறுவனம் செய்யும் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் கோடி முதலீடு என்று முதல்வர் ஸ்டாலின் மற்றும் தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா இந்த நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ளதுதான் என புகார் எழுந்துள்ளது.
ஒரு பக்கம் முதல்வர் ஸ்டாலின் பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை மீட்டெடுப்பேன் என்று சொல்லிவிட்டு மறுபக்கம் அதை அழிப்பதற்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுகிறார் என சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் குற்றம் சுமத்துகின்றனர். பிரிகேட் நிறுவனம் தற்பொழுது இந்த நிலத்தில் ஆயிரற்று இருநூற்று ஐம்பது வீடுகள் கட்டப்போகிறது. ஒவ்வொரு வீடும் ஒன்று புள்ளி மூன்று கோடி முதல் இரண்டு புள்ளி எட்டு கோடி ரூபாய் மதிப்பு கொண்டது. இப்பொழுதே இருபது சதவீதம் பணம் கொடுத்து புக் செய்து கொள்ளுங்கள் என்றும் விளம்பரத்தை துவக்கியுள்ளது. கட்டுமான வேலைகளையும் துவக்கியுள்ளது. அனைத்தும் சரியாக இருந்து சாதாரணமாக ஒரு வீட்டின் திட்ட அனுமதிக்கு சென்றாலே லஞ்சம் வாங்கும் அரசு ஊழியர்கள் இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான இந்த வீடுகளுக்கு சட்டத்தை மீறி சதுப்பு நிலக்காடுகள் விதிகளை குப்பை தொட்டியில் போட்டு சுற்றுச்சூழல் அனுமதி மற்றும் கட்டுமான அனுமதி வழங்க சுற்றுச்சூழல் துறையும் வனத்துறையும் பெருநகர வளர்ச்சி குழுமத்துறையும் எத்தனை கோடி ரூபாய் லஞ்சம் வாங்கியிருப்பார்கள் என்ற கேள்வி எழுந்துள்ளது. எது எப்படியோ சதுப்பு நிலக்காடுகள் தனியார் கைக்கு சென்று பிளாட்டுகளாகவும் அடுக்குமாடி வீடுகளாகவும் அலங்கரிக்கின்றன. இதனால் சுற்றுச்சூழலுக்கு பேராபத்து ஏற்பட்டு Chennai யை சுனாமி உள்ளிட்ட இயற்கை பேரிடர் தாக்கும் அபாயம் நிலவி வருவதாக சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.